நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள. வணக்கம் மக்களே. ஆண்கள் தான் குறி தேடி வந்து லிப்ட், போலீசாரையே மிரள வைத்தும் சீரியல் கில்லர். பொதுவாக சாலைகளில் இருசக்கர வா வாகனங்களில் செல்வோரிடம் லிப்ட் கேட்டால் பலரும் மறுத்து விடுவார்கள். ஆனால் பஞ்சாப் மாநிலம் ஹோஷியார்பூர் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூணு வயதான ராம் ஸ்வரூப் என்ற இவர் மட்டும் வாண்டடாக சென்று லிப்ட் வேண்டுமா என்று கேட்டு வாகனத்தில் ஏற்றி கொள்வார். இந்த காலத்திலும் இப்படி ஒரு மனிதரா என வியந்து கொண்டு இருக்கும் அதே வேளையில் அந்த நபரை ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு அழைத்துச் செல்வார் ராம் ஸ்வரூப். அங்கு அசந்த நேரத்தில் பெண் தலையில் நங்கென இரும்பு கட் தடியால் தாக்கி கொலை செய்வதுதான் இவரது ஸ்டைல். தலையில் அடிபட்டு சாகவில்லை என்றால் துணியால் கழுத்தை நெரித்து பரலோகத்திற்கு அனுப்பி வைப்பார். சிலரின் ப பாலியல் அத்துமீறலும் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. பின் அவர்களிடம் இருக்கும் வாட்ச், செயின், பர்ஸ் என அனைத்தையும் கொள்ளையடித்து விட்டு அங்கிருந்து தடயமே இல்லாமல் தப்பிச் செல்வது இவருக்கு கைவந்த கலை. அண்மையில் மோத்ராவில் உள்ள சுங்கச்சாவடி அருகே டீ விற்று வந்த முப்பத்தேழு வயது நபரை கொலை செய்து இருக்கிறார். இந்த வழக்கில்தான் ரூப்நகர் மாவட்டத்தில் வைத்து ராம் ஸ்வரூப்பை போலீசார் கைது செய்தனர். அப்போது நடத்தப்பட்ட விசாரணையின் போது சுமார் பத்து பேரை கொன்று இருப்பதாக குண்டை தூக்கி போட்டுள்ளார் ராம் ஸ்வரூப். இவற்றில் ஐந்து கொலையை சம்பவங்கள் இதுவரை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் எஞ்சிய கொலைகளை கண்டறிய விசாரணை நடைபெற்று வருகிறது. கூலி தொழிலாளியாக பணிபுரிந்த ராம் ஸ்வரூப் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்று அதிகாரிகள் தெரிவித்து இருக்கின்றனர். குடிபோதையில்தான் குற்றங்களை செய்ததாக அவர் ஒப்புக்கொண்ட நிலையில் கொலை செய்த பிறகு அவர்களின் பாதங்களை தொட்டு வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டதாக தெரிவித்துள்ளனர். ஆகையால் மக்களே விழிப்புணர் விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.